இந்த செய்தியை தயவு செய்து உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கிற எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த செய்தியை கேட்க சொல்லுங்க. உடஞ்சு போன உள்ளங்களை கேட்க சொல்லுங்க. இது நிறைய பேரை ஆறுதல் படுத்தும்னு நினைக்கிறேன். ஒரு 10 பேருக்காவது நீங்க சொல்லுங்க இந்த செய்தியை கேட்கறது. அந்த நாள் சீக்கிரம் வரப்போகுது. 12 வருடத்தினுடைய பாடுகள் முடிகிற நேரம் வந்துருச்சு. 38 வருடமாய் வாழ்க்கையிலே பட்ட சோதனைகளுக்கு முடிவு வந்துருச்சு. அந்த நாள் சீக்கிரம் வரப்போகுது. சிலருக்கு இந்த மாதத்திலேயே வரப்போகிறது. வீணாகாது. கைகளை மேல உயர்த்தி, இயேசுவே உங்களை நான் எப்படியாவது தொற்றணும். சொல்லுங்க, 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 சத்தத்தை உயர்த்தி. நெருங்கி வா, நெருங்கி வா, நெருங்கி வா. கவனிங்க, ஒரு நிமிஷம் என்ன கண்களை திறந்து பாருங்க. நிறைய பேர் கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, பாஸ்டர் இயேசு என் கூட இருக்கிறாரா? இயேசு என் கூட இருக்கிறாரான்ற சந்தேகம் நிறைய பேருக்குள்ள இருக்கு. ஏன் இந்த சந்தேகம் இருக்கு அப்படின்னா, அவர் என்னை விட்டு போவார் அப்படின்றதுனால அல்ல. நான் ஜெபிக்கல பாஸ்டர், நான் பாவம் பண்ணியிருக்கிறேன், நான் தப்பு பண்ணியிருக்கிறேன், எனக்கு ஒரு வெறுமையா இருக்குது, இயேசு என் கூட இருக்கிறாரா? உங்களுக்கு சொல்றேன், இயேசு உங்க கூட இல்லை. ஆனா சிலருடைய வாழ்க்கையில தூரத்துல நிக்கிறாரு. ஆண்டவர் வந்து தூரத்துல ஆண்டவர் நிக்கிறதுனால தான் உங்களோட பேசிட்டே இருக்கிறார். ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நீங்க கிட்ட போகணும். நீங்க கிட்ட போகிறதற்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. உங்களை விட்டுட்டு போகல அவர். நீங்க செய்த அக்கிரமம் அநியாயத்தின் நிமித்தமாய் ஒருவேளை வெளியே தான் நிப்பாரே தவிர உங்களை விட்டுட்டு போகல. அதனால சீக்கிரமாய் அவரை பிடிச்சி, என்னை விட்டு போக வேணாம் ஆண்டவரே, நான் உங்களை தொற்றணும் ஆண்டவரே. சொல்லுங்க, சொல்லுங்க, எல்லாரும் உங்களை தொடணும் ஆண்டவரே. ஓ ஜீசஸ், நான் உம்மை பார்க்கணும், இப்பவே நான் பார்க்கணும், உம் அழகை நான் ரசிக்கணும், உம்மோடு நான் வாழணும். சொல்லுங்க, நானும் பார்க்கணும், நானும் பார்க்கணும். இப்பவே இப்பவே உங்க அழக நான் ரசிக்கணும், உம் அழகை நான் ரசிக்கணும், உம்மோடு நான் வாழணும், நான் உம்மை பார்க்கணும். முழங்காற்படியிட்டு, முழங்காற்படியிட்டு, ஓ முழுவதும் தாருகிறே, நான் உம்மை இப்பவே இப்பவே இப்பவே
இப்போதே நான் பார்க்கணும்,
உங்க அழக நான் ரசிக்கணும், உம் அழகை ரசிக்கணும், ஓ உம்மோடு வாழணும், நான் உம்மை பார்க்கணும். ஓ அவமானம் நிந்தை எல்லாம்
ஊரில
எல்லாருடைய கரங்களை மேல உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு நாளும் வீணாகாது. சொல்லுங்க, அறிக்கை செய். நான் ஓடும் ஓட்டம், நான் செய்யும் ஜெபம், அது ஒரு நாளும் வீணாகாது, ஒரு நாளும் வீணாகாது. சொல்லுங்க எல்லாரும், பிடித்துக்கொள் ஜீவ வசனம், பிரகாசி கிறிஸ்து இயேசுக்காய், பிடித்துக்கொள் ஜீவ வசனம், பிரகாசி கிறிஸ்து இயேசுக்காய். நெறிகட்ட சமுதாயத்தில் நீதானே நட்சத்திரம், நெறிகட்ட சமுதாயத்தில் நீதானே நட்சத்திரம். இப்ப எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, ஜெபம் செய்வதை நீ மறந்து விடாதே. ஓ தொடர்ந்து ஓடு, நீ விட்டு விடாதே, விட்டு விடாதே, பணி செய்வதை.
ஜெபம் செய்வதை மறந்து விடாதே.
தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் திறப்பிலே நிற்கிறேன். ஒரு நாள் வரும். எனக்கு இனி என்னைக்கு வரப்போகுது? இல்ல, ஒரு நாள் வரும். நீ இப்படியே இருக்க போறது இல்ல. நீங்க இப்படியே இருக்க போறது இல்ல. பிரதர், சிஸ்டர், அம்மா, அப்பா, நீங்க இப்படியே இருக்க போறது இல்ல. ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். யோனத்தானுக்கு ஒரு நாள் வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு நாள் வரும். யோசேப்புக்கு ஒரு நாள் வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு நாள் வரும். தானியேலுக்கு ஒரு நாள் வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு நாள் வரும். சிம்சோனுக்கு ஒரு நாள் வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு நாள் வரும். தாவீதுக்கு ஒரு நாள் வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு நாள் வரும். ஓ, உங்கள் தலையை நிமிர பண்றதுக்கு ஒரு நாள் வரும். உன் பாத்திரம், உன் கைகள் நிரம்பி வழிகிறதற்கு ஒரு நாள் வரும். அவமானப்பட்ட இடத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு நாள் வரும். வெட்கப்பட்ட இடத்திலே உன் தலையை நிமிர பண்றதுக்கு ஒரு நாள் வரும். உனக்கு ஒருவர் உண்டு என்று நிரூபிக்கிறதுக்கு ஒரு நாள் வரும். நீ தனிமை இல்லை என்று நிரூபிக்கிறதுக்கு ஒரு நாள் வரும். ஓ ஜீசஸ், உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். உங்க மகிமை தாங்கட்டும் ஆண்டவரே. எங்க திருச்சபைக்கு சொந்தமான ஒரு இடத்திற்காக நாங்க ரொம்ப ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பெரிய தேவைப்பா, எங்க பலத்திற்கு மிஞ்சின தேவை. எங்களுக்கு தான் அது பெரிய விஷயம். ஆனா உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும்ப்பா. நாங்க உங்களை ஏன்னெல்லாம் கேள்வி கேட்க மாட்டோம். உங்களுக்கு சித்தம் இருக்குன்னு நாங்க நம்புறோம். எத்தனையோ பிள்ளைங்க அவங்களால முடிஞ்சதை கொண்டு வந்து ஆண்டவரை கொடுத்துட்டே இருக்காங்களே. ஆனா எங்க தேவை பூர்த்தி ஆகல, ரொம்ப பெருசு. அதற்கான ஒரு வழிவாசலை எங்களுக்கு திறந்து உங்க நாம மகிமைக்காக நான் நம்புறேன்ப்பா. இந்த ஊழியத்தை குறிச்சு எங்களுக்கு இருக்கிற கவலையை விட, எங்களுக்கு இருக்கிற வாஞ்சியை விட உங்களுக்கு நிறைய இருக்கும்லப்பா. இது உங்க ஊழியம் தானே, இது உங்க ஆத்தும ஆதாயம் தானே. எவ்வளவு பேர் வேணாலும் கிரிட்டிசைட் பண்ணலாம்ப்பா, எவ்வளவு பேர் வேணாலும் என்னென்னமோ பேசலாம்.
ஆனா எங்க இருதயம் உங்களுக்கு முன்னாடி திறந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ப்பா. எங்களுக்கு இல்லப்பா. திட்டுறவங்க திட்டட்டும், சொல்றவங்க சொல்லட்டும்ப்பா, எங்களுக்கு இல்ல. எங்க கை உங்களுக்கு முன்னாடி எப்பவுமே உண்மையா இருக்குப்பா. ஒரே ஒரு ஆசை மட்டும்தான், உங்களுக்காக வாழணும் சாகிற வரைக்கும், உங்களுக்காக பேசணும் சாகிற வரைக்கும், உங்களுக்காக ஆரோக்கியமா இருக்கணும் சாகிற வரைக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும், உங்களுக்கு பிரியம் இல்லாத எதையுமே செஞ்சிடக்கூடாது. இதை தவிர வேற எதுவும் எங்களுக்கு இல்லப்பா. இல்ல இல்ல இல்ல. இதை மட்டும் சாகிற வரைக்கும் எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதுவே எங்களுக்கு போதும்ப்பா. அந்த சந்தோஷத்திலே வாழ்ந்து முடிச்சிருவோம்ப்பா. உங்க பாதத்தை முத்தம் செய்கிறோம், எங்களோடு இரும். இந்த ஊழியத்துல என்னை ரொம்ப தாங்குற தம்பிங்க, எனக்கு உதவி செய்கிற எல்லா உடன் ஊழியர்கள் எல்லாரையும் ஆசீர்வாதம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்ம அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலம் கூட இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா.